வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைய பார்த்தீங்கன்னா இந்த வெள்ள வழியில் ஒரு அண்ணா ஒரு ஆள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். அந்த மீன் பிடித்தல் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கன நாளுக்கு பிறகு இந்த வெள்ள வழி வந்து மழை வெள்ளத்தால் நிரம்பி இருக்குது. அதனால் இங்கே வந்து நிறைய மீன்கள் எல்லாம் வந்து பிடிக்கப்படுது. சரி, இதனால் இந்த வெள்ள வழி அண்டிய பிரதேசத்தில் இருக்கிற மக்களினுடைய வாழ்வாதாரம் மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்குது. அவை அந்த மீன்பிடி தொழிலில் மீண்டும் ஈடுபட தொடங்கி இருக்கிறோம். அது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்க இப்போ மீன் பிடிக்கிறத பார்ப்போம். அவரது பாருங்க, வெள்ளை வழி ஃபுல்லாக தண்ணியால் நிரம்பி இருக்குது. சரியோ, இந்த அண்ணா மீன் பிடிக்க போகிறார். இங்கே இதுக்குள்ள ஏற்கனவே பிடிச்ச மீன்களோட பாருங்க, திலாப்பியான்னு சொல்லப்படுகின்ற மீன் வந்து உயிரோட அடாக்கு. இங்கே அதில் வலை போட்டுட்டார் பாருங்க. இஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வழியை பாருங்க, நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. எல்லா இடம் பார்த்தீங்கன்னா தண்ணியால் சூழ்ந்து விடாது. சரி, மழை தொடங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமை தான் வரும் நல்லா மழை பெய்ய தொடங்கி. மழை வெள்ளத்தால் இப்போ மீண்டும் வெள்ளை வழி வந்து பழைய நிலைக்கு வந்திருக்குது பாருங்க. அதில் வந்து அண்ணா மீன் பிடிக்கிறார். பார்த்தீங்கடா.
சரிங்க, இப்போ அண்ணா விலை போட்டுருக்க விலையில ஒன்று பறை. இது என்ன உப்பு தண்ணி கலக்கிறோம்?
இறால் எல்லாம்.
இறாலும் பிடிக்கிறதானே? இறால் சீசன் இப்போ இல்லைண்ணா?
இல்லை, கோலம் கூடினாலே.
இறாலு கடல் தண்ணி கலக்குவோம். இவ்வளோ மீன் பிடிபட்டுருக்கு. நான் மீன் விலையிட்டேன்.